أشهد أن لا إله إلا الله.
நாங்கள் சொர்க்கம் போகிற அதுக்கு முக்கியமாக நாங்கள் நினச்சிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் நல்ல மனிதர்களை எங்களை நினச்சி கொண்டிருக்கிறோம். அது நாங்கள் மட்டும்தான் சொர்க்கம் போவோம். நாங்கள் அப்படித்தான் சில இடங்களில் பேசுகிறோம். அப்படின்னு சொன்னால், நான் டைமுக்கு தொழுகிறேன், ஒவ்வொரு நாளும் ஓதுறேன், யாருக்கு சரி கஷ்டம் வந்தால் தூக்கி கொடுக்குறேன், யாருக்கும் கரைச்சல் பண்ணுறல, என் பிள்ளைகள் வந்து தொழுகிறாங்க, நல்லா ஓதுறாங்க, நல்லா படிக்கிறாங்க, அப்போ நான் நல்லா வந்தானே, இப்போ நான் சொர்க்கம் போவந்தானே, அப்படித்தானே? ஆனால் குர்ஆன்ட பார்வையில் சுன்னாட பார்வையில் நல்லவன்டா வேறு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம. உங்கள நல்ல மனுஷன் யாருன்னு சொன்னா அல் குர்ஆனை கற்கணும், ஓதுறாக்கள் இல்லை, கற்கணும், அதை அடுத்தாக்களுக்கு படிச்சு கொடுக்கணும், அவர் தான் நல்ல மனுஷன். அதே மாதிரி allah தஆலா குர்ஆன்ல சொல்றான், வல் அஸ்ர், இந்த டைம், இந்த காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனுஷன் பெரிய லாஸ்ல இருக்கிறான், பெரிய நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நாங்க சொன்னனே, நாங்க ஈமான் கொண்டு நல்லமல்கள் செஞ்சாக்களை தவிர. இன்னொரு சொல்றான், ஒத்தவாசௌ பில் ஹக், உண்மையை அடுத்தாக்களுக்கு சொல்றாக்கள், மாறி மாறி சொல்லிக்கொள்ளும். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லணும், நீங்க என்னையோட உண்மையை சொல்லிக்கொள்ளணும். பரஸ்பரம் தமிழ்ல சொல்லுவாங்க. நாங்க எங்களுக்குள்ள மாத்தி மாத்தி ஷேர் பண்ணிக்கொள்வது. ஒத்தவாசோ பிஸ் சபர், டென்ஷன் ஆயினா கொஞ்சம் பொறுமையா போமே நானும் சொல்லணும், நீங்க டென்ஷன் ஆயினா நான் சொல்லணும். ஸோ இப்படி செய்கிறாக்களை தவிர எல்லாரும் நஷ்டத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னா இந்த அல் குர்ஆனை படிக்கிறார்களுக்கு அந்த ஹதீஸ்ல நாங்கள் பார்த்தோம், அவருக்குள்ள சுருக்கி வச்சுட்டு எல்லாரும் அவர் சமூகத்துக்கு கொண்டு போகணும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் செய்கிறாக்கிட்ட சர்க்கிளுக்கு தானே அதுவும் சுருங்கி இருக்கிறார். ஏண்டா இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், நல்ல விஷயங்களை செஞ்சு ஒத்தவாசௌ பில் ஹக், உண்மையை சொல்லணும், ஒத்தவாசௌ பிஸ் சபர், பொறுமையா இருக்க சொல்லணும். அப்ப இந்த வேலையை செய்யாத என்ன செய்யும்? நஷ்டம் வரும், அப்படிதானே? அதுதான் கிரேட் லாஸ். அப்ப allah தஆலா எப்படி சொல்றான்? உண்மையை சொல்லும்போது வார பிரச்சனைகள்ல பொறுமையா இருக்கிற மனுஷன் தான் நல்லவன். இன்னைக்கு நாங்க எல்லாரும் பயம் என்னன்னா, உண்மையை சொன்னா கோவிச்சிருவான், கோவிச்சா எங்களுக்கு பொறுமை இல்லாம போகும்.
நல்லவனாக பார்க்குற, தேவையில்லாம நல்லவனாக பார்க்குற, அதான் விஷயம். allah தஆலா குர்ஆன்ல சொல்றான், வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். நல்லவன் யாருன்னு சொன்னா, நல்ல மனுஷன் யாருன்னு சொன்னா, மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய பாதையில் மனிதர்களை அழைத்து இந்த மார்க்கத்தை அவங்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த மார்க்கத்தை இந்த உலகத்துல வாழ வைக்கிற அந்த மனுஷன் வஅமில சாலிஹன், அது மட்டும் செய்யல, அவர் நல்ல வேலையை செய்கிறார். வகால இன்னனி மினல் முஸ்லிமின், நான் முஸ்லீம்ல ஒருத்தன் ஆகிறேன் சொல்றவன் தான் நல்லவன். allah தஆலா தெளிவான வழிகாட்டு. இன்றைக்கு நாங்க கொஞ்சம் உண்மை செஞ்சா நாங்க நல்லாக்கள், ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணினா நாங்க நல்லாக்கள், ஒரு ஆளுக்கு படிச்சு கொடுத்தா நாங்க நல்லாக்கள். எனவே நல்லாக்கள்ன்ற வட்டம் வந்து பெருசு. அப்ப நாங்க யோசிக்கணும், நல்ல மனுஷனை தீர்மானிக்கிற விஷயங்கள் என்ன, எது நல்ல மனுஷனை டிசைட் பண்ணும். allah தஆலா சொல்றான், allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஅஹும் லின்னாஸ். மக்களிடத்துல அல்லாஹு தஆலாவுக்கு மிகவுமே விருப்பமானாக்கள் யாருன்னு சொன்னா, வ அஹப்புல் அமாலி இலல்லாஹி அஸ்ஸ வஜல். அதோட சேர்த்து அல்லாஹு தஆலாவுக்கு மிகவும் மிச்சமே விருப்பமான விஷயம் என்னன்னு சொன்னா, சுரூருன் யுத்ஹிலுஹு அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிம்ட வாழ்க்கையில சந்தோஷத்தை கொண்டு போற ஒரு ஆள், ரைட்? அவு யக்ஷிஃபு அன்ஹு குர்பா, அவரோட வாழ்க்கையிலிருந்து ஒரு கஷ்டத்தை இல்லாம ஆக்குறார். அவு யக்தி அன்ஹு தைனா, அவரோட ஒரு கடனை அடைக்கிற ஒரு ஆள். அவு தத்ருது அன்ஹு ஜூஅன், அவரோட பசியை இல்லாம ஆக்குறார். இப்படி சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், வலி அன் அம்ஷிய மா அஹின் லி ஃபீ ஹாஜத்தின் அஹப்பு இலைய மின் அன் நஅதகிஃப ஃபி ஹாதல் மஸ்ஜித், மஸ்ஜித் அல் மதீனா ஷஹர். உண்மையிலே எனது ஒரு சகோதரன் இல்லாட்டி ஒரு முஸ்லிமுக்கு நான் அவன் தேவைக்காக பேய்த்து அவன் தேவையை முடிச்சிட்டு வார விஷயம் இருக்குது இந்த மஸ்ஜித்ல, மஸ்ஜித் மதீனா அல் முனவ்வரா, இந்த பள்ளியில ஒரு மாசம் இஅ்திகாஃப் இருக்கிறத விட எனக்கு விருப்பமான விஷயம். இன்னைக்கு நாங்க லைலத்துல் கத்ர் வந்தா நாங்க பள்ளிகளோட தூண்ல தான் மிச்சமாயிட பிளெஸ்ஸிங்கை தேடுறோம். ஆனா உண்மையிலே இதுதான் இஸ்லாத்திற்கு தெளிவான வழிகாட்டல். ஸோ மிச்சமே சொர்க்கத்துக்கு கொண்டு போற அமல் இல்லாட்டி நல்லவரை தீர்மானிக்கிறது நாங்க மக்களோடு எப்படி இருக்கிறது, இல்லாட்டி இந்த மார்க்கத்தை அதோட சேர்த்து இந்த மார்க்கத்தை எப்படி வாழ வைக்கிறது. allah தஆலா சொல்றான், யா அய்யுஹல் நாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா. ஈமான் கொண்டவர்களே, நாங்க உங்களை ஒரு ஆண்ல இருந்தும் ஒரு பெண்ல இருந்தும் படைச்சோம். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில், உங்களை குழுக்களாகவும் கோத்திரங்களாகவும் குடிமக்கள் ஒரு நாட்டில் சிட்டிசன்ஸ் குரூப் குரூப்பாக வச்சுக்கிறோம். என்னத்துக்குன்னு சொன்னா லி தஆரஃபு, நீங்கள் உங்களை நீங்கள் விலகிக் கொள்றது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்றது, உங்களோட குறை என்ன, உங்களோட நலவு என்ன, நீங்கள் என்ன செய்கிற மோசமான விஷயம், நீங்கள் செய்கிற நலவு என்ன, இந்த சமூகத்துக்கு நீங்கள் இந்த விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளுங்க, அதில் உள்ள பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. இன் அக்ரமக்கும் இந்த allah அத்காக்கும், allah தாலா போட்டு சொல்றார். இப்படி எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சு கொண்டு மிச்சமே allah தாலா இடத்துல மிச்சமே ரெஸ்பெக்ட் ஆகிக்கிற யாருன்னு சொன்னா அத்காக்கும், allah தாலாவுடைய உணர்வுள்ள மனிதர்கள். நாங்கள் சொல்றோம் allah தாலாவை அஞ்சி கொண்ட மனிதர்கள், அது பழைய டிரான்ஸ்லேஷன். allah தாலாவை யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான். ஏண்டா allah தாலா நினைச்ச ஒரு ஆள்கிட்ட காட்டுக்குள்ளுக்கு பிரிவினை வராது, தேவையில்லாத விஷயம் வராது. ஸோ allah தாலா சொல்கிறான், இன்னைக்கு நாங்கள் கடைசி எல்லாத்தையும் சொல்கிறோமே, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஸோ நான் நல்லா தானே. ஃபலா துசக்கு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே நல்லாக்கணும்னு சொல்லி பீத்தி கொள்ளாதீங்க. ஹுவ அலமு பிமன் இத்தகா, allah தாலா அறிவான் யார் அவனை நினைச்சிட்டு இருக்கிறார்கள், அவனை நினைச்சிட்டு இருக்க allah தாலா அறிவான். ஸோ நாங்கள் எங்களுக்கு லேபிள் கொடுக்க போக தேவையில்லை, அந்த வேலையை allah பார்ப்பான். அப்போ நாங்கள் சுருக்கமாக சொல்கிறேன்டா, அல் அமல் இஜ்திமாய், நாங்கள் முன்னுக்கு போன அந்த செஷனில் பார்த்தது, ஒரு விஷயம் செய்ய போகக்குள்ள பிரச்சனை வரும். பிரச்சனை இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யலாம். மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிற ஒரு விஷயம்தான், நீங்கள் செய்கிற வேலைக்கு உங்களுக்கு பிரச்சனை வருதா, சேலஞ்ச் வருதா, எதிர்ப்பு வருதா, நீங்கள் போகிற பாதை சரி. உங்களுக்கு பிரச்சனை இல்லையா, நீங்கள் போகிற பாதை சரியான கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. என்ன சொன்னா, ஒரு விஷயத்தை நாங்கள் செய்ய போகிறோம், அந்த ஊரில் இல்லாத, அப்போ ஒரு சமூகம் பிழை செஞ்சுட்டு இருக்குது, நீங்கள் கரெக்ட் பண்ண போனால் அவங்க எகெயின்ஸ்டாக வருவாங்க உங்களுக்கு. அப்போ அதோட அர்த்தம் அவங்க செய்கிற பிழை அவங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் செய்கிறது பிள்ளையாக இருக்குது. ஸோ நீங்கள் பிள்ளையை கரெக்ட் பண்ண போகல உங்களுக்கு வரும். அப்போ அப்படி பிரச்சனைகள் வரக்கொள்ள ஓரமாக இருக்கிறது சுண்ணாவும் இல்லை, allah தஆலா விரும்ப போகிறோம் இல்லை. ஸோ ஒரு பிரச்சனை செய்யக்கொள்ள எதிர்ப்பு வரும், அதுதான் சுண்ணா. உண்மையிலே சிலாக்கள் இருக்கிறாங்க சரியான செல்ஃபிஷ். என்னன்னு சொன்னால், இந்த வாங்கலை SLSKV போவோம், வாங்கலை ஐன் ப்ரோக்ராம் போவோம், அடிச்சிட்டு சாகுறாங்க, அவன்கிட்ட நான் ஏன் போகணும் சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க கொள்ள ஒரு குரூப் ஒன்று வரணும். ஆனா அந்த குரூப்புக்காக அவங்க நிற்க மாட்டாங்க.
இன்னைக்கு இந்த ரெண்டு குரூப்பாலையும் இந்த நாட்டில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நல்ல விஷயம் நடந்திருக்குது. உண்மைக்கு இன்றைக்கு வெளியே நின்று பேசுகிறாக்கள் அதுல இருந்து பிரயோசனம் எடுத்துட்டு இப்போ போறதுக்கு இல்லை விஷயம், சும்மா சாட்டு சாட்டு சொல்லிட்டு அவங்களோட பிரச்சனைக்கு வரணும். ஆனால் நாங்கள் இந்த குரூப்ஸ் இதில் நாங்கள் இருக்க மாட்டோம். இவங்க தான் உண்மையிலே செல்ஃபிஷ். அதே மாதிரி நாங்கள் எங்களை இது பண்ணுறது, அதாவது பரிசுத்தமாக காட்டுன்னு சொன்னால் வலா துசக்கு அம்புசக்கும், நாங்கள் எங்களை பீத்தி கொள்வது, நாங்கள் நல்லவங்கன்னு சொல்லி, இல்லாட்டி நாங்கள் பிழையே செய்கிறல்ல, இல்லாட்டி நாங்கள் தான் கொஞ்சம் உயர்ந்தாக்கள் பீத்துறது உண்மையிலே இஸ்லாத்தில் பார்வையில் பாவம்.
أشهد أن محمدا رسول الله.